இன்னைக்கு நாங்கள் எங்களோட ஒரு ஸ்டோரியை தான் சொல்ல போகிறோம். இது ரொம்ப காமெடியானது தான். இப்போ நாங்கள் சொல்கிறோம். இது நடந்து ஒரு பதினாலு வருஷம் இருக்கும். நாடகம் போட போறான். ஏங்க இங்க வாங்க, நாடகம் போட போறான்.
என்ன பானம நாடகம் பார்க்க உட்காந்தாச்சோ?
எனக்குள்ள ஒரே பொழுதுபோக்கு இந்த நாடகம் தான். டக்குனு உட்காருங்க, கோலங்கள் போட போறான். ஐயோ, கோலங்கள் போட போறானா? நம்மளை கூப்பிடாம இந்த ஆச்சியும் தாத்தாவும் பாக்குறாங்க. என்ன ஆச்சி தாத்தா ரெண்டு பேரும் என்னை கூப்பிடாம கோலங்கள் பார்க்க வந்துட்டீங்க? சீக்கிரமா போட்டுருவானுதாமா கூப்பிட்டேன். நீயும் வா, நாமளும் பார்ப்போம். இன்னும் அஞ்சு நிமிஷம் கிடக்கு. நாடகம் பார்க்கும்போது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமே. இருங்க ஆச்சி, நான் ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரேன். ஹர்ஷிகா, இது என்னது? ஆச்சி, இது வந்து உங்ககிட்ட கொடுத்தது பால்கோவா, தாத்தா கிட்ட கொடுத்தது வந்து அல்வா, மஸ்கோத் அல்வா. அப்புறமா எனக்கு வந்து பொட்டேட்டோ சிப்ஸ், அதாவது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்.
எனக்கு சுகர் இருக்கே.
இல்லை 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 நான் உங்களுக்கு நம்ம நம்ம வீட்டில் செஞ்ச பால்கோவாவும் அல்வாவும் தான். உங்களுக்காக நாங்கள் சுகர் கம்மியாக போட்டு தனியாக செஞ்சது தான். நீங்கள் சாப்பிடலாம். ஏன் நாடகம் போட்டான் பார்ப்போம். ஐயோ கடவுளே, இந்த மாமியாக்காரி மருமகளை என்ன அடி அடிக்கான் கடவுளே. ஐயோ, அவன் கதறி அழுகுறாளே, யாராவது வந்து அவளை காப்பாத்துங்க. ஏய் அங்க பாரு, ஜன்னல் வழியா பாரு, அங்க ஒருத்தி மாமியாக்காரி மருமகளை கத்தி வச்சு குத்த போறா. ஏ பாரு, நீ பாரு, ஐயோ அவளை காப்பாத்து. ஐயோ, இவன் நெஞ்சை பிடிச்சிட்டு விழுந்துட்டா. கடவுளே. அப்பா மாமியாக்காரி தண்ணியை தெளிச்சு எழுப்பிட்டா. ஐயோ திரும்பி அடிக்கிறானே, குத்த வரானே. ஏடி நீ தாய்க்கறி தானடி, போய் காப்பாத்து. அப்படிதான் அப்படிதான், அடி அவளை அடி, ரெண்டு போடு கண்ணத்துல, அவ கழுத்தை பிடிச்சி நெரிச்சிரு. ஆச்சி ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. இல்ல இல்ல, அவளை அடிச்சு கொல்லணும். மீதி மீதி நல்லா மீதி அவளை கொன்று. நான் போன வாரம் ஃபுல்லா இந்த சீரியலை பார்க்கவே இல்லை, அதனால எனக்கு ஒண்ணுமே புரியல. கவலைப்படாத ஹர்ஷிகா, நான் இந்த சீரியல் முடிஞ்ச உடனே உனக்கு எல்லாத்தையும் வளர்க்குறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு ஃபுல்லா டீட்டெயில்ஸையும் வந்துட்டு சொல்றேன். ஆ சரி ஆச்சி. கடவுளே, அவளுக்கு நெஞ்ச பிடிச்சிட்டு விழுந்துட்டானே, இப்ப என்ன செய்ய? ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போக மாட்டாங்களே. மாமியாக்கறி என்ன பண்ணாலும் இவன் நெஞ்ச பிடிச்சிட்டு விழுந்துட்டானே கடவுளே. ஆச்சி கொஞ்ச நேரம் பேசாம இருங்க, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனா நீ வேற இப்படி இப்படி பேசினாதான் எனக்கு நல்ல நாடகம் புரியும் புரியும்.
ஐயோ அம்மா என்னாச்சு?
ஐயோ கடவுளே, அத்தைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, அழுதுகிட்டே இருக்காங்களே, நெஞ்சு வலிக்குதோ. ஐயோ அத்தை என்னாச்சு அத்தை? எதுக்கு ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருக்கீங்க? நான் சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த எக்ஸ்பிரஷன் நல்லா அழுறேன்.
அட கடவுளே, சீரியலுக்கு இவ்வளோ அடிமையாயிட்டாங்களே இவங்க மூணு பேரும்.
இல்ல அவங்க ரெண்டு பேரும் மாதிரி வயசானவங்க. இந்த ஹர்ஷிகாவை பாருங்க. ஏ ஹர்ஷிகா உள்ள போ. ஆமா போங்கம்மா, நான் அந்த சீரியல் முடிச்சுட்டு தான் போவேன். இன்ட்ரெஸ்டிங்கான நேரத்துல தான் தொடரும் போடுவான். அப்பாடா சீரியல் முடிஞ்சிருச்சு.
ஹர்ஷிகா உன் வேலையை போய் பாருமா, உள்ள போ.
எதுக்கு நம்மளை உள்ள அமைக்கிறதுல தீவிரமா இருக்காங்க? இவங்க ஏதோ பேச போறாங்க, இருந்து கேட்கணும்.
இவங்க ஏதோ பேச போறாங்க, நாம இதை ஒளிஞ்சிருந்து ஒட்டி கேட்கணும்.
நம்ம ராஜஸ்ரீக்கு மாப்பிள்ளை பார்த்து முடிவு பண்ணியாச்சு. அதே மாதிரி தனுஸ்ரீக்கும் முடிவு பண்ணியாச்சு. அடுத்த வாரம் ராஜஸ்ரீக்கு கல்யாணம் இருக்குது.
இது முன்னாடியே தெரியும்லப்பா.
அப்படி இல்லைம்மா, இன்னொரு முக்கியமான விஷயம். அப்படியே சூட்டோட சூட்டாக நெட்டஸ்ரீக்கும் மாப்பிள்ளையை பார்த்து முடிச்சிடலான்னு பார்க்குறேன். அதனால இன்னைக்கு நெட்டஸ்ரீக்கு ரெண்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க.
ரெண்டு பேரும் எதுக்குப்பா? மொத ஆளே முடிவு பண்ணிட்டோம்னா ரெண்டாவது ஆள் என்ன பண்ண?
அதாம்மா, மொதல் பையனே முடிவு பண்ணிட்டோம்னா ரெண்டாவது பையனை அப்படியே நம்ம நேத்ராக்கு பார்த்துடலாம்.
ஓ, இதான் விஷயமா? நம்ம முதல்ல நெட்டு சேகர் கிட்ட போய் சொல்லணும் இதெல்லாம். சரிப்பா சரிப்பா. யார் மாப்பிள்ளை? ஒரு மாப்பிள்ளை வந்து என்னோட அண்ணன் பையன், இன்னொரு மாப்பிள்ளை வந்து வெளியில ஊர்ல வெளியில சொந்தம் இல்லை, நம்ம சொந்தம் இல்லை, வேற ஒரு பையன். அதான் சரி, யாருக்கு இந்த பையனை முடிவு பண்ணலாமா அந்த பையனை முடிவு பண்ணலாமான்னு பாக்குறேன். என் தங்கச்சி இந்த பையனை கட்டுன்னு சொல்றா, பாப்போம் எந்த மாப்பிள்ளை பெஸ்ட்டோ அவங்களே கட்டுவோம். சரிம்மா, உன் தங்கச்சி எங்க? அத்தை, என் தங்கச்சி எங்க? அங்க மாப்பிள்ளை வீட்டுல உட்காந்துட்டு இருப்பா, அங்கிருந்து வரும்போது வருவா. சரிம்மா, சரி நாங்கள் பெறப்படுறோம். ஆ சரிக்கா, அந்த நெட்டஸ்ரீ சொல்லிருங்க, நான் சொன்னா அவ கோவப்படுவா, நீங்களே சொல்லிருங்க. சரிம்மா. எல்லாரும் என்ன இங்க உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு முக்கியமான விஷயம், நெட்டஸ்ரீ அக்காக்கு இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. என்ன சொல்ற? ஆமாங்க்கா, இன்னைக்கு உங்களுக்கு ரெண்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. அதுல ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளையே நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா செகண்ட் மாப்பிள்ளையே நேத்ரா அக்காக்கு அப்படியே பாத்துருவாங்களா? அக்கா அக்கா செகண்ட் மாப்பிள்ளையே செலக்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளையே செலக்ட் பண்ணிடாதீங்க. நம்ம உங்களுக்கு என்னைய பார்த்தா கிண்டலா இருக்காமா? சரி அக்கா, நீங்க ரெடி ஆகுங்க, சரிலாம் கட்டி இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை இப்போ வரப்போறாங்களா இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல. செகண்ட் மாப்பிள்ளை வந்து நம்ம மாமா பையன், ஃபர்ஸ்ட் மாப்பிள்ளை யாரும் தெரியாது. ஐயோ, ரெண்டு மாப்பிள்ளையும் யாருன்னு எனக்கு தெரியாது. சரி, நான் போய் ரெடி ஆகிறேன். என்னப்பா இன்னும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரல?
இந்த கிட்ட வந்துட்டேன்னாங்கம்மா.
அக்கா என்னக்கா இது, மாப்பிள்ளை எப்படி இருக்கா? கிழமை மாதிரி இருக்கா? என்னங்க இது, மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
இது மாப்பிள்ளையா இருக்கிறது, மாப்பிள்ளை சொந்தக்காரங்களா இருப்பாங்க. தம்பி மாப்பிள்ளை எங்க?
நான் தான் மாப்பிள்ளை.
என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில்? உன்னைய பார்த்தா ஒரு ஐம்பது வயசு இருக்கும் போல. என் பொண்ணுக்கு இருபத்தி மூணு வயசு தான் அது.
அதுக்கு என்ன?
மரியாதையாக வெளியில் ஓடி போயிரு, இல்லைன்னா செருப்படி வாங்கிட்டு தான் போவேன்.
ரொம்ப பேசாதீங்க, இந்த பையனுக்கு உங்க பொண்ணு கரெக்டா இருக்கும். நான் வெளியில போமா, விளக்கு மாத்த கொண்டு வந்து அடிச்சேன் பாத்துக்கோ, போயிரு. என்ன மாப்பிள்ளை எங்க அந்த புரோக்கர் பார்த்து வச்சிருக்கான்?
சரி விடு, அடுத்து நம்ம உன் அண்ணன் பையன் வருவான்.
இனிமேட்டு இந்த மாதிரி மாப்பிள்ளையும் யாரையும் கூப்பிடக்கூடாது, ஸ்ட்ரைட்டா என் அண்ணன் பையனே கூப்பிட்டுலாம். இந்த புரோக்கர் வரட்டும் நாளைக்கு, அவனை வச்சு செஞ்சிடலாம். அடுத்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. வணக்கம் எல்லாருக்கும். எனக்கு ரெண்டு பையன், என் மூத்த பையனுக்கு தான் உங்க பொண்ணை பார்க்க வந்திருக்கோம். பொண்ணு என்ன நெட்டச்சியா இருக்கும் போலயே. எங்களுக்கு உங்க பொண்ணை பிடிச்சிருக்கு.
எங்களுக்கும் பிடிச்சிருக்கும் போல.
அப்புறம் என்ன, அப்படியே தட்டை மாட்டிட்டு பூ வச்சுட்டு போயிடுறோம். என்னங்க தட்டை வாங்கிக்கோங்க. அவ்வளோதான், நாங்கள் பொண்ணுக்கு பூ வச்சுட்டோம், இனி நாங்கள் கிளம்புறோம். அண்ணி ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு போகலாமா? மாப்பிள்ளையும் பொண்ணையும் மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். ஆ சரி நீ.
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Anish Avantha cartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்கலாம் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம்.